திருப்பாடல் 45, பதிலுரை பாடல் பல்லவி. ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி. ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி.
அருமை மிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர். ஓபீரின் பொன்னணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி. கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள், உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு.
பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி. ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி.
உனது எழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர், உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திடு. மன்னரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர்.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி. ஓபீரின் பொன்னணிந்து
வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்தரசி.